தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் சரக அளவிலான தடகள போட்டி தே. மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். ஆகஸ்ட் 4 தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் சரக அளவிலான தடகள போட்டிகள் துவக்க விழா மற்றும் 2024-2025 ஆண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா வாமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் தலைமையில் தலைமை ஆசிரியர் ஆர். சிவபிரகாஷ் வரவேற்புரையில் சிறப்பு விருந்தினராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு கொடியேற்றி ஒலிம்பிக் தீபம் ஏற்றி போட்டியை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினார். கோபாலப்பா, முனைவர் வளர்மதி, சிதம்பரம், முத்துலட்சுமி மற்றும் வாடமங்கலம் ஊர் கவுண்டர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொருளாளர் கதிரவன், ஒன்றிய கழக செயலாளர் மகேந்திரன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சிதம்பரம், ஒன்றிய கழக துணை செயலாளர் எம். கோவிந்தசாமி, முன்னாள் தலைவர்கள் சக்திவேல், ஈஸ்வரன், லட்சுமி வெங்கடேசன், மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் உடற்கல்வி இயக்குநர் டி. மாதேஷ், உடற்கல்வி ஆசிரியர் ஆர். சுரேஷ் மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் சிவபிரகாஷ், முருகேசன், பழனியப்பன், அம்பேத்கர், லோகநாதன், அகிலா, சத்தியசுந்தரம், ஜலேந்திரன், சக்திவேல், முத்துலட்சுமி, அருள், சரளா ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இறுதியாக பட்டதாரி ஆசிரியர் சத்தியசுந்தரம் நன்றி கூறினார்.